ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் உங்களுடைய கண்ணீரின் ஜெபம் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செயல்படுத்த போகிறது. உங்களுடைய கண்ணீருக்கு அவர் பதில் கொடுக்கிறவராய், உன் கவலைகளை மாற்றுகிறவராய் அவர் கடந்து வந்திருக்கிறார். எந்த காரியத்திற்காக நீ கண்ணீர் வடித்து என் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுக்க மாட்டீரா என்று சொல்லி நீ ஜெபித்து கொண்டு இருக்கிறாயோ அந்த காரியத்திற்கு பதில் கடந்து வருகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் முப்பத்தி ஒன்பது பனிரெண்டு. கர்த்தாவே, என் ஜெபத்தை கேட்டு என் கூப்பிடுதலுக்கு செவிகொடும், என் கண்ணீருக்கு மௌனமாயிராதேயும். என் பிதாக்கள் எல்லாரையும் போலவும் நானும் உமக்கு முன்பாக அந்நியனும் பரதேசியுமாய் இருக்கிறேன். இடத்துல பார்க்குறோம், என் ஜெபத்தை கேட்டு என் கூப்பிடுதலுக்கு பதில் தாரும். உன் கண்ணீரின் ஜெபம் உன் வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்கிறதாய் காணப்படுகிறது. இந்த நாளிலே என்னென்ன காரியங்களுக்காக நீ அழுது கொண்டிருக்கிறாயோ அந்த காரியத்திலே ஒரு அற்புதம் நடைபெறப் போகிறது. கற்பத்தின் கனி இல்லையே என்று சொல்லி, ஆண்டவரே இத்தனை நாட்களும் நான் ஜெபித்து கொண்டே இருக்கிறேனே, நீர் மௌனமாய் இருக்கிறீர் ஆண்டவரே, எனக்கு ஒரு கற்பத்தின் கனியை கொடுக்க மாட்டீரா என்று சொல்லி ஏங்கி தவிக்கிற உன்னை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, கற்பத்தின் கனி கர்த்தரால் வருகிற சுதந்திரம், அதை இன்றைக்கு நீ பெற்றுக்கொள்ள போகிறாய். ஏன் கலங்கி தவிக்கிறாய்? இந்த நாளில உன் விண்ணப்பத்திற்கு பதிலை நான் கட்டளையிடுகிறேன் என்று சொல்கிறவர் உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். நீ உபவாசித்து ஜெபித்த ஜெபத்திற்கு பதிலை ஆண்டவர் இன்றைக்கு உனக்கு கட்டளையிடப் போகிறார். நான் தொழில் காரியமாய் எவ்வளோ பிரயாசப்பட்டும் ஒரு தொழிலை கூட என்னை நிலைபரமாய் செய்ய முடியவில்லையே. இந்த நாளில் நான் வேலைக்கு கடந்து சென்றாலும் ஒரே கம்பெனியில் என்னால் வேலை செய்ய முடியவில்லையே, ஒரு மாதம் கூட என்னால் நெருக்க முடியவில்லையே, எல்லாமே இழந்து போய் நிற்கிறேன்னு சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறாயா? ஆண்டவர் இன்றைக்கு உன் ஜெபத்திற்கு பதிலை கொடுக்கிறார். உன் ஜெபத்தை கேட்டு நிச்சயமான ஒரு ஆசீர்வாதத்தை நிலவரமான ஆவியினால் உன்னை நிரப்பி நிலைத்தின்று கனி கொடுக்கும்படியாக எந்த இடத்திற்கு வேலைக்கு சென்றாலும் அந்த இடத்துல நிலைத்திருக்கும்படியான காரியத்தை, ஒரு உயர்வின் காரியத்தை தேவன் உனக்கு கட்டளையிடப் போகிறார். பிள்ளைகளுக்காக நீ அழுது கொண்டு இருக்கிறாயா? பிள்ளைகளை நினைத்து நான் உடைந்து போகிறேன், பிள்ளையுடைய குடும்பங்கள் உடைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிறாயா? என் அன்பு சகோதரியே, ஆண்டவர் உன்னை பார்த்தோம் சொல்றாரு, உன் விண்ணப்பத்திற்கு பதில் கடந்து வந்து விட்டது, நீ கலங்காத, கர்த்தர் உன்னோடு கூட இருந்து நீ அதிசயங்களை காண பண்ண போகிறார்.
எவ்வளவுக்கு எவ்வளவாய் நீ கண்ணீர் வடித்து ஜெபித்தாயோ அவ்வளவுக்கு அவ்வளவான ஒரு மேன்மையை ஆண்டவர் கொடுக்க போகிறார். எந்த பிள்ளையுடைய ரட்சிப்புக்காய் நீ ஜெபித்தாயோ அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையிலே ரட்சிப்பான காரியங்கள் ரெட்டிப்பாய் கடந்து வரப்போகிறது. தேவன் உன் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். அவர் இவ்வளோ நாட்களும் மௌனமாய் இருந்து விட்டார் என்று சொல்லி நினைக்கலாம். இன்றைக்கு ஆண்டவரின் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்க. இந்த நாட்களில் நீங்கள் கர்த்தருக்கு முன்பாய் உத்தமமாய் நடக்கிறபடியினால இந்த நாளில் உங்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு அற்புதத்தை செய்து உங்களை கனப்படுத்துவார். நீங்கள் கலங்காதீங்க. நீங்கள் எந்த இடத்துலையும் வெட்கப்பட விடாதபடிக்கு தேவன் இந்த நாளிலே சடுதியாய் அற்புதத்தை செய்து கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, உடைய பிள்ளைகளுடைய கண்ணீரின் ஜெபம் உடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய போகிறதையா, அதிசயத்தை விளங்க பண்ண போகிறதையா. இந்த நாளிலே உடைய குற்றங்கள் குறைகளெல்லாம் மன்னிக்க மாட்டீரா என்று சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் மன்னித்து அற்புதத்தை செய்து ஆண்டவரே எந்த இடத்துல விழுந்தார்களோ அதே இடத்துல உயர்வை கொடுத்து அவர்களை கனப்படுத்தப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று சொன்ன வார்த்தையின்படி நீர் அவர்களை ஆதரித்து வழிநடத்தப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.